தலைப்பு செய்திகள்.
கோத்தபாய வழங்கிய உத்தரவு சட்டவிரோதமானது என தீர்ப்பு. மீன்பிடி படகுடன் மூன்று இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது. ஜனாதிபதிக்கும் மேல் மாகாண போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கும் இடையில் சந்திப்பு. சுகாதார தொழிற்சங்க நடவடிக்கையால் வவுனியாவில் நோயாளர்கள் பாதிப்பு. உலகப் போரின் கடைசி பிரித்தானிய விமானி நூற்றி ஐந்து வயதில் காலமானார். இனி விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஹெரோயின் போதைப் பொருள் வைத்திருந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட பெண்ணொருவரை பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்காக அப்போதைய ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ஷவினால் வெளியிடப்பட்ட தடுப்பு காவல் உத்தரவு முற்றிலும் சட்டவிரோதமானது என உயர் நீதிமன்றம் நேற்று தீர்ப்பளித்தது. இந்த அடிப்படை மனித உரிமைகளை மீறியமைக்காக அரசாங்கம் மனுதாரருக்கு ஒரு லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக பேலியகொட சிறப்பு விசாரணை பிரிவினால் கைது செய்யப்பட்ட ஹேனகம பொக்குனுவிட்ட பிரதேசத்தில் வசிக்கும் காஞ்சனா பிரியதர்ஷினி மதுரப்பெருமை என்ற பெண்ணொருவர் சமர்ப்பித்த அடிப்படை உரிமைகள் மனுவில் தீர்ப்பை வழங்கி உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்தது. இலங்கை கடற்பரப்பில் சட்டவிரோதமான முறையில் மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட இந்திய மீன்பிடி படகொன்று வடகடலில் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. திங்கட்கிழமை இரவு யாழ்ப்பாணம் நெடுந்தீவுக்கு அப்பால் கடற்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட சிறப்பு தேடுதல் நடவடிக்கையின் போது சட்டவிரோதமான முறையில் இலங்கை கடற்பரப்புக்குள் மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட இந்திய மீன்பிடி படகொன்றுடன் மூன்று இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டனர். கடல் எல்லையை தாண்டி உள்நாட்டு கடற்பரப்பிற்குள் வெளிநாட்டு கடற்தொழிலாளர்களினால் மேற்கொள்ளப்படும் சட்டவிரோத மீன்பிடித்தலை தடுத்து உள்நாட்டு கடற்தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்காக இலங்கை கடற்படையினர் தொடர்ந்தும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதன்போது கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட இந்திய கடற்தொழிலாளர்கள் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக காங்கேசன்துறை துறைமுகத்திற்கு அழைத்து வரப்பட்டு மயிலட்டி கடல்வள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். திட்டமிடப்பட்ட குற்றச் செயல்கள் மற்றும் போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கு தேவையான வசதிகளை வழங்கவும் புதிய சட்டங்களை தயாரிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மேல் மாகாண போலீஸ் உயர் அதிகாரிகளுடன் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு தெரிவித்துள்ளார். சட்டத்தின் ஆட்சியை பாதுகாப்பது போலீஸ் திணைக்களத்தின் பொறுப்பு என்றும் ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டார்.
சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்டாமல் இலங்கையில் ஒரு நேர்மையான சமூகத்தை உருவாக்க முடியாது என்று ஜனாதிபதி இதன்போது தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜேபால, பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன, பதில் பொலிஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய மற்றும் மேல்மாகாண பொலிஸ் பிரதானிகள் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். நெதர்லாந்து அரசாங்கத்தின் நிதியுதவியுடன் வடக்கில் அமைக்கப்பட்டுள்ள சிகிச்சை நிலையங்களின் செயற்பாடுகளையும் வினைத்திறனுடன் இயக்க வைப்பது தொடர்பில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலானது வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தலைமையில் ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்றுள்ளது. பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை, கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலை, மாங்குளம் ஆதார வைத்தியசாலை, வவுனியா மாவட்ட வைத்தியசாலை ஆகியவற்றில் விசேட சிகிச்சை நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இவை கடந்த காலங்களில் திறந்து வைக்கப்பட்டாலும் அவற்றின் தேவைப்பாடுகள் முழுமைப்படுத்தப்படாமையினால் வினைத்திறனுடன் செயற்பட முடியாத நிலை காணப்படுகின்றன. ஆளணி பற்றாக்குறை உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் சவாலாக இருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டதுடன் அவற்றை எவ்வாறு தீர்த்து இவற்றை இயங்க வைக்கலாம் என்பது தொடர்பிலும் ஆராயப்பட்டது. இதன்போது யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் தேவைப்பாடுகள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. சுகாதார தொழிற்சங்க நடவடிக்கை காரணமாக நாடளாவிய ரீதியில் மருந்தகங்கள், ஆய்வகங்கள், கதிரியக்க சேவைகள், பொது சுகாதாரம் மற்றும் குடும்ப நல சுகாதாரம், கண் மருத்துவ நடவடிக்கையில் ஈடுபடும் சுகாதார பகுதியினர் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி வவுனியாவிலும் பணி பகிஷ்கரிப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதன் காரணமாக வவுனியாவில் பொது வைத்தியசாலைக்கு ஹெப்பட்டிகொல்லாவ, பதவியா உட்பட தூர இடங்களில் இருந்து வரும் அறுநூறுக்கும் மேற்பட்ட நோயாளர்கள் மருந்துகளை பெற்றுக்கொள்ள முடியாமல் திரும்பிச் செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக வவுனியா பொது வைத்தியசாலையில் வெளிநோயாளர் பிரிவுக்கு அறுநூறுக்கும் மேற்பட்ட நோயாளர்கள் உட்பட மொத்தமாக ஆயிரம் பேர் வரை நாளாந்தம் மருத்துவ தேவைக்காக வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வளிமண்டலவியல் திணைக்களம் நாட்டின் சில மாகாணங்கள் மற்றும் மாவட்டங்களுக்கு கடுமையான மின்னல் தாக்கம் குறித்து அம்பர் எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. அதன்படி மேற்கு சப்ரகமுவ, மத்திய, தெற்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் உள்ள பல இடங்களில் கடுமையான மின்னலுடன் கூடிய இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக உள்ளூர் பகுதிகளில் பலத்த காற்றும் வீசக்கூடும் என எச்சரிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைப்பதற்கு பொதுமக்கள் போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
கிரிமியா உள்ளிட்ட நான்கு உக்ரைனிய பகுதிகளை ரஷ்யாவுடன் இணைப்பதை சர்வதேச நாடுகள் அங்கீகரிக்க வேண்டும் என்று ரஷ்யா விருப்பம் வெளியிட்டுள்ள நிலையில் அதனை செயற்படுத்தும் திட்டம் குறித்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஆராய்ந்து வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரஷ்யா உக்ரைன் யுத்த நிறுத்த முயற்சிகளில் ஒரு பகுதியாக ரஷ்யா ஆக்கிரமித்துள்ள கிரிமியாவை அதன் ஒரு பகுதியாக அங்கீகரிப்பது குறித்து இந்த நகர்வு முன்னெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்க ஜனாதிபதியும் ரஷ்ய ஜனாதிபதியும் முப்பது நாட்கள் யுத்த நிறுத்தம் குறித்து தொலைபேசி மூலம் பேச்சுக்களில் ஈடுபடவிருந்த நிலையிலே இந்த தகவல் வெளியாகியுள்ளது. ஜோ பைடனின் மகன் ஹண்டர், மகள் ஆஷ்லே ஆகியோருக்கு வழங்கப்பட்ட ரகசிய சேவை பாதுகாப்பை ரத்து செய்வதாக ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது குறித்து ட்ரம்ப் கூறும்போது, ஹண்டர் பைடனுக்கு நீண்ட காலமாக ரகசிய சேவை பாதுகாப்பு உள்ளது. இதற்கு அமெரிக்க வரி செலுத்துவோர் பணம் செலுத்தியுள்ளனர். அவர் இந்த வாரம் தென்னாப்பிரிக்காவில் இருந்தபோது பாதுகாப்பு பிரிவில் பதினெட்டு முகவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இது ஆபத்தானது. உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் ஹண்டர் பைடன் இனி ரகசிய சேவை பாதுகாப்பை பெறமாட்டார். அதேபோல் ஆஷ்லே பைடனுக்கும் பாதுகாப்பு சேவை நீக்கப்படுகின்றது என்று தெரிவித்துள்ளார். இரண்டாம் உலகப் போரின் ஆரம்பத்தில் பிரித்தானிய இராணுவத்தினர் சரணடைய நிர்பந்திக்கப்பட்ட நிலையில் நாஜி படைகளை எதிர்த்து போராடிய ஆயிரக்கணக்கான இராணுவ வீரர்களில் கடைசி விமானியான ஜான் ஹெமிங்வே வயது மூப்பு காரணமாக காலமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு நாஜி படைகளை எதிர்த்து போராடிய ஜான் ஹெமிங்வேவுக்கு அப்போதைய வயது இருபது ஆகும். ஸ்பெயின் நாட்டின் தெற்கு மாகாணங்களில் கடும் வெள்ளம் ஏற்பட்டுள்ளதால் அப்பகுதியை சேர்ந்த முன்னூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வெளியேற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்பெயினில் பெய்த கடும் மழையை தொடர்ந்து மலாக்கா நகரத்தின் அருகிலுள்ள காம்பனில்லாஸ் கிராமத்திலுள்ள ஆற்றின் கரைகளில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அந்நாட்டு அதிகாரிகளால் அப்பகுதியில் வசிக்கும் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து குடும்பங்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. மலாக்காவின் மோசமான வானிலையால் பெய்த கனமழையினால் பாதிக்கப்பட்ட அண்டலூசியா மாகாணத்தின் உள்துறை அதிகாரி அன்டோனியா சான்ஸ் கூறுகையில், அம்மாகாணத்திலுள்ள பத்தொன்பது ஆறுகளில் வெள்ளம் ஏற்படும் அபாயம் உள்ளதால் அதனை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு இந்திய அரசிடம் நீதி கோரி உண்ணாவிரத நோன்பு போராட்டத்தை அன்னை பூபதி தொடங்கினார். இரண்டாயிரத்தி இரண்டு சிம்பாப்வே மனித உரிமை மீறல்கள், தேர்தல் மோசடி ஆகிய குற்றச்சாட்டுகளுக்காக பொதுநலவாயத்திலிருந்து இடைநிறுத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி பதிமூன்று ஈராக்கில் இடம்பெற்ற தொடர் குண்டுவெடிப்புகளில் தொன்னூற்றி எட்டு பேர் கொல்லப்பட்டனர், இருநூற்றி நாற்பது பேர் காயமடைந்தனர்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு சூடான் என அழைக்கப்படும் கடைசி ஆண் வடக்கு வெள்ளை காண்டாமிருகம் இறந்தது. பூமி திரும்பிய சுனிதா வில்லியம்ஸ். இன்று அதிகாலை மூன்று இருபத்தேழு மணிக்கு சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோர் பயணித்த விண்கலம் திட்டமிட்டபடியே பதினேழு மணி நேர பயணத்திற்கு பிறகு எக்ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் விண்கலம் புளோரிடா கடற்பரப்பில் வெற்றிகரமாக தரையிறங்கியது. அமெரிக்க விண்வெளி ஆய்வு நிறுவனமான நாசா சார்பில் போயிங் ஸ்டார்லைன்ஸ் ராக்கெட் மூலம் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் அஞ்சாம் தேதி சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்றனர். திட்டத்தின்படி ஆய்வு நடத்திவிட்டு ஜூன் பதினேழாம் தேதி பூமிக்கு திரும்பும் வகையில் திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் இவர்கள் பயணித்த ஸ்டார்லைன்ஸ் விண்கல தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இருவரும் சர்வதேச விண்வெளி மையத்தில் இருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. சுமார் ஒன்பது மாதங்களாக இருவரும் விண்வெளியில் தங்கினர். பல்வேறு இடையூறுகள் மற்றும் தாமதங்களுக்கு பிறகு ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் டிராகன் விண்கலம் மூலம் நேற்று காலை இலங்கை நேரப்படி பத்து முப்பத்தைந்து மணிக்கு பூமியை நோக்கிய பயணத்தை சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் அவரது குழுவினர் தொடங்கினர். அந்த வகையில் இன்று அதிகாலை மூன்று இருபத்தி ஏழு மணிக்கு அவர்கள் பயணித்த விண்கலம் புளோரிடாவில் கடற்பரப்பில் தரையிறங்கியது. கடலில் வீழ்ந்த டிராகன் கேப்சூலை படகு மூலம் மீட்டு அதிலிருந்த விண்வெளி வீரர்கள் அனைவரையும் பத்திரமாக அழைத்துச் சென்றது ஸ்பேஸ் எக்ஸ் மற்றும் நாசா ஆராய்ச்சி குழு. சுனிதா வில்லியம்ஸ் பத்திரமாக பூமி திரும்பிய நிலையில் இந்திய வம்சாவளியான அவருடைய சொந்த பூர்வீக ஊரான குஜராத்தில் மேக்சனாவில் ஊர் மக்கள் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.